அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வருகின்ற Valarpirai Panchami நம்மிடம் இருக்கும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பேரதிர்ஷ்டமும் ராஜயோகத்தை பெற பஞ்சமி திதியில் வாராகி அம்மாவுக்கு இந்த தட்டின் மேல் இந்த விளக்கை மட்டும் ஏற்றுங்கள். அப்படி ஏற்றுவதனால் நம்மிடம் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் விலகி துன்பங்கள் எல்லாம் போக்கி நம் வாழ்க்கையில விபரீத ஒரு ராஜயோகம் உண்டாகும். அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மார்கழி மாதம் என்பது ஒரு சிறப்புக்குரிய மாதங்க. இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுமே ஆயிரம் மடங்கு பலனை தரக்கூடியது. அப்படிப்பட்ட வகையில் இந்த மாதத்தில் வருகின்ற இந்த பஞ்சமி திதியும் நாம் செய்கின்ற வழிபாடும் ஆயிரம் மடங்கு நமக்கு பலனை கொடுக்கும். பஞ்சமி திதி என்பது வாராகி அம்மாக்குரிய திதியாகவே சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் வாராகி அம்மாவை நம் மனதோடு வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில் பல மடங்கு பலனையே பெற முடியும். இவ்வளவு சிறப்புக்குரிய பஞ்சமி திதி எந்த தேதியில வந்திருக்கு அப்படின்றது பார்ப்போம். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் பஞ்சமி திதி தொடங்கி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு பத்து மணி ஒரு நிமிடங்கள் பஞ்சமி திதி முடிவடைகிறது. அதனால நாலாம் தேதி இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு நம்ம பஞ்சமி வழிபாடு செய்வது ரொம்ப உகந்தது. நம்ம வாழ்க்கையில நடக்கவே நடக்காது என்ற காரியத்தை கூட நடத்தி காட்டும் ஒரு வழிபாடுனா இந்த பஞ்சமி வழிபாடு தாங்க. நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனை அனைத்துமே தீரணும் அப்படின்றது நம்மளுடைய எண்ணம். அதுக்காக நம்ம பல தெய்வங்களை பல முறை வழிபாடு செய்வோம். அந்தந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பலனை நம்ம அனுபவிச்சுட்டு வந்திருக்கோங்க. அது போலதான் நம்முடைய கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக இருப்பவர் தான் வாராகி தேவி. அந்த வாராகி தேவியை இந்த பஞ்சமி திதியில் நம் வழிபடும் போது நம்முடைய வேண்டுதல் அனைத்துமே நமக்கு நடக்கும். அதே போல இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில நம்ம ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தின் மூலமாக நமக்கு ஒரு விபரீத ராஜயோகமே உண்டாகும். நமக்கு ஒரு பேரதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அந்த தீப வழிபாடு என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. இப்போ இந்த வழிபாடை வந்து நீங்க கோயில்கள் செய்தாலும் சரி, வீட்டுல செய்தாலும் சரி, கோயில்களுக்கு செல்ல முடிந்தவர்கள் கோயில்ல சென்று செய்து ரொம்ப சிறப்பானது. இல்ல கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே அந்த வழிபாடு செய்யலாம். எப்படி செய்வதுன்னு பாத்தீங்கன்னா, தரையை நல்லா சுத்தம் செய்து இது மாதிரி ஒரு சின்ன கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்டு அம்மாவுக்கு ஒரு மனை அமர்த்தி அது மேல அம்மாவை அமர்த்துங்க. இப்போ போட்டோ இருந்தா போட்டோக்கு நல்லா அலங்காரம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்யுங்க. இப்போ போட்டோ இல்லாதவங்க ஒரு அகல் மற்றும் மஞ்சள் கொம்பு வைத்து கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அகல் விளக்கிலே அம்மா அழகாக நம்மளுக்கு தோற்றம் அளிப்பாங்க. அவ்வளவு சிறப்பான எளிமையான ஒரு தெய்வம்னா வாராகி அம்மா தாங்க.
இப்போ நம்ம போட்டோ வைத்து வீட்டுல இருந்து இல்ல கோயில் இருந்துதான் வழிபடணும் இல்லைங்க. நீங்க எந்த இடத்துல ரோட்ல நின்று இருந்தாலும் சரி, இல்ல தெருவுல நின்று இருந்தாலும் சரி, காட்டுல இருந்தாலும் சரி, நிற்கதியா எந்த இடத்துல நின்று இருந்தாலும் சரி, கையெடுத்து அம்மா வாராகி அம்மாவனை மனதார நீங்க அன்போடு அழைத்தீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற தாய் வாராகி. அதனால நீங்க எங்கு சென்றாலும், அதாவது எந்த இடத்தில் இருந்தாலும் வாராகி தேவி வழிபட்டால் உங்களுக்கு வாராகி தேவியுடைய அருள் முழுமையாக கிடைக்குங்க. அம்மாக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமிக்கு மண்ணால் விளையக்கூடிய பொருட்களை நம்ம அம்மாக்கு ரொம்ப விருப்பமானது. மண்ணால் விளைந்த கிழங்கு வகைகளை அம்மாக்கு நம்ம வைக்கலாம். இல்லைன்னா ஆஹ் மாதுளம் பழத்தை வைக்கலாம். அதுக்கப்புறம் வடை வைக்கலாம், இல்ல பசும் தயிர் வைக்கலாம். அதாவது எருமை தயிர் அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அது கூட நீங்க கிடைச்சா வைங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகளை ஏற்றுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கின்ற வறுமைகளும் கஷ்டங்களும் நீக்குவதற்கு இந்த பஞ்ச விளக்குகளை ஏற்றினால் நம் வாழ்க்கை ஒளிரும்ன்றது ஒரு உண்மை. அதனால பஞ்ச தீபங்களை ஏற்றி அம்மாவுக்கு வழிபாடு செய்யுங்க. நமக்கு வளமான வாழ்க்கையை தரக்கூடிய தேவியை வளர்பிறை பஞ்சமியில் வழிபாடு செய்வது சிறப்பானதுங்க. உங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட கடன் இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, எதிரிங்க தொல்லை அதிகமா இருக்காங்க அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த வளர்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீப வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானதுங்க. தேங்காய் தீப வழிபாடு கோயில்ல சென்றும் போடலாம், வீட்டுல இருந்தபடியும் போடலாங்க. ஒரு இலை அமர்த்தி அதுல பச்சரிசி கொட்டி தேங்காய் சரிபாதியா உடைச்சு அதுல மஞ்சள் குங்குமம் இட்டு சிவப்பு திரி போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது நீங்க ஒரு வாரம் மட்டும் செய்திடக்கூடாதுங்க. ஒன்பது Valarpirai Panchami அல்லது தேய்பிறை பஞ்சமியில் இந்த தீபம் ஏற்றி வந்தால் உங்கள் வாழ்க்கையில இருக்கும் கடனும் சுமையும் சொத்து பிரச்சனையும் படிப்படியாக குறையுங்க. எங்க வாழ்க்கையில ரொம்ப பண கஷ்டம் இருக்கு, எங்களுக்கு எது தொழில் எடுத்தாலும் லாபம் கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகணும், ஒரு ராஜயோகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இந்த வளர்பிறை பஞ்சமியில இந்த தட்டின் மேல் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றணும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அந்த வழிபாடு என்னன்றது பார்ப்போம். இந்த வழிபாடு தாங்க. இப்ப இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துங்க. தட்டு எடுத்துட்டு சுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு பதினோரு நாணயங்களை வச்சுக்கோங்க. பதினொன்னு அப்படின்னா இருபத்தி ஒரு எண்ணிக்கையில நீங்க நாணயங்களை எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த தட்டுல இது மாதிரி பரப்பி வச்சிடுங்க. பரப்பிட்டு இந்த கோலத்தின் நடுவுல வச்சிடுங்க. அடுத்து இந்த அச்சதையை அந்த நாணயத்தின் மேல வச்சிடுங்க. அச்சதை என்கிற இந்த மஞ்சள் அரிசியை அந்த நாணயத்தின் நடுவுல வச்சிடுங்க. வச்சுட்டு இப்ப அடுத்து நம் வாழ்க்கையில வெற்றிகளையும் ராஜ யோகத்தையும் வழங்கக்கூடிய இந்த வெற்றிலைய அந்த அச்சதை மேல வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ ஒரு தீபத்தை நம்ம ஏற்ற போறோம். இப்போ இந்த தீபத்துல நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்போ இந்த வெற்றிலை மேல வச்சுட்டு மஞ்சள் இல்லைன்னா சிவப்பு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க.
பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுட்டு இப்ப நம்ம பஞ்ச விளக்குகளையும் அந்த தீபத்தையும் நம்ம ஏற்றலாம். விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கில இந்த இரண்டு ஏலக்காயை போட்டு தீபம் ஏற்றுங்க. ஏன் அப்படி ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏலக்காய் போட்டு நம்ம தீபம் ஏற்றுறதுனால இந்த வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தி எல்லாம் விலகி நம்மளுக்கு நேர்மறை ஆற்றல் உருவாகும், பேரதிர்ஷ்டத்தையும் ராஜபோகத்தையும் நமக்கு உண்டாக்கி கொடுக்கும். அதனால இந்த ஏலக்காயை அந்த விளக்கில போட்டு இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். வாங்க அந்த பஞ்ச விளக்குகளையும் இந்த தீபத்தையும் ஏற்றிடலாம். இப்ப தீபம் ஏற்றியாச்சு. இப்ப இந்த தீபம் ஏற்றுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த சில்லறை காசு வைத்து அதன் மேல் அர்ச்சனை வைத்து அதன் மேல் வெற்றிலை வைத்து இந்த தீபம் ஏற்றுவதனால மகாலட்சுமியுடைய அம்சம் நம்மளுக்கு முழுமையா நிறைந்து கிடைக்குங்க. இப்படி இந்த நேரத்துல நம்ம இந்த விளக்கு ஏற்றி வாராகி அம்மா நினைச்சு வழிபடும் போது நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பேரதிர்ஷ்டமும் ராஜபோகமும் உருவாகுங்க. இப்ப இந்த விளக்கு ஏற்றிட்ட பிறகு வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்ன்ற அந்த வார்த்தையை மட்டும் ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. அம்மாவுடைய வஜ்ரகோஷம் நாமத்தை சொல்லிட்ட பிறகு அம்மாவுடைய பன்னெண்டு திருநாமங்களை மனதார பக்தியோடு நீங்க சொல்லுங்க. அப்படி சொல்லி வழிபடும் போது நம் வாழ்க்கையில் இருக்கின்ற சிக்கல்கள், பிரச்சனைகள், பயங்கள் எல்லாமே படிப்படியாக குறையுங்க. நமக்கு எங்கு பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனையை அம்மா நமக்கு நீக்கி நல்வழியே கொடுப்பாங்க. நமக்கு வாழ்க்கையில ராஜபோகத்தையும் உண்டு பண்ணி கொடுப்பாங்க. அதனால தவறாம இந்த நாளை நீங்க மிஸ் பண்ணாம இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி உங்க வீட்டுல இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து ராஜ யோகத்தையே பெறுங்க. இப்போ இந்த விளக்கு இரவு முழுவதும் அப்படியே எரியட்டும். மறுநாள் காலையில அந்த சில்லறை காசுகளை எடுத்து நீங்க பணம் வைக்கும் பெட்டியில வச்சிடுங்க. அது செலவே பண்ணாதீங்க. எதனா ஒரு நல்ல செயலுக்கு மட்டும் அந்த சில்லறை காசுங்க நீங்க பயன்படுத்திங்க. நல்ல விஷயத்துக்கு அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேன்மேலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். அதனால இது தவறாம இந்த வழிபாடை செய்து அம்மாவுடைய அருளையே பெறுங்க. இந்த பதிவும் இந்த வழிபாடும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.